அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கிய தினமான பிரதோஷ தினம் அப்படின்ற என்னென்னு பார்க்க போகிறோம். இது வந்து இந்து மதத்தில் குறிப்பாக சைவ சமயத்தில் சிவபெருமானை வழிபடும் ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரதோஷம் வந்து ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களில் வரும் திரயோதசி திதி அன்று பிரதோஷம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த பிரதோஷம் வந்து சாயந்தரமாக நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை வந்து சிவனை வழிபட்டால் மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உகந்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரதோஷத்தின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை வந்து இந்த பிரதோஷம் அன்னைக்கு வழிபட்டோம்னா பாவங்கள் நீங்கி புண்ணிய பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து ஒரு ஐதீகமே இருக்குது. இந்த பிரதோஷத்தின தன்னை வந்து சிவன் வந்து எந்த மாதிரி வழிபடணும் அப்படின்றதுக்கான ஒரு வழிமுறைகளே இருக்குது. அதை பற்றி பார்த்தீங்கன்னா, விடியற் காலையில் எழுந்து நீராடி தூய ஆடை அணிந்து நெற்றியில் சைவ சின்னங்கள் தரித்து கொள்ள வேண்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து முழு உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உபவாசம் அப்படின்னு இந்த இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா விரதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கடுத்து சிவபுராணம் மற்றும் சிவநாம வழியில் வந்து படித்து சிவ சிந்தனையோடு இருக்க வேண்டும் சொல்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் மாலை வேளையில் வந்து மீண்டும் குளித்து தூய ஆடை உடுத்தி நெற்றியில் திருநீறு பூசிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இல்லத்தில் சிவலிங்கத்தையும் நந்தி பகவானையும் வச்சு வழிபட்டிங்கன்னா நம்மளோட சிவனோட வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரதோஷ வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வகையாக வந்து பிரதோஷமாக பிரிச்சிருக்காங்க. சனி பிரதோஷம், சோம பிரதோஷம், அங்காரக பிரதோஷம். சனி பிரதோஷம் வந்து சனிக்கிழமை ஒரு பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. இந்த இது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சோம பிரதோஷத்தை பற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து திங்கட்கிழமை வரும் பிரதோஷம் என்று சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அங்காரக பிரதோஷம், இது வந்து செவ்வாய்க்கிழமை வரும் பிரதோஷம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பிரதோஷத்தை பற்றி முழு விவரம் வந்து பார்த்தோம். இந்த பிரதோஷ தினத்தன்று வந்து சிவபெருமானை வந்து இந்த மாதிரி முறையில் வந்து நம்ம வழிபட்டோம்னா நம்ம கண்டிப்பாக சிவன் அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.